ஜெயலலிதா அவர்கள் எழுபத்தஞ்சு நாள் மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருந்தப்பவும் சரி, இல்ல டிசம்பர் ஐந்தாம் தேதி மரணம் அடைஞ்சப்பவும் சரி, இதை சுத்தி நிறைய பேருக்கு இன்னைக்கு வரைக்கும் விலகாம சந்தேகங்கள் இருக்கு. இந்த சந்தேகங்கள் பத்தி விளக்கி சொல்லுவாங்க, நிறைய ஆதாரங்கள் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட மருத்துவர் குழு அதை பத்தி எதுவுமே தரல. உதாரணத்துக்கு டாக்டர் ரிச்சர்ட் பீலே பேசும்போது கூட நம்ம மருத்துவர்கள் இல்ல மருத்துவமனையிலையும் நோயாளிகள் சிகிச்சை பெற்றுட்டு இருக்க போட்டோ இல்ல வீடியோஸை வெளியிடுறது இல்ல, ஏன்னா இது வந்து அநாகரிகமான செயல், வழக்கத்துக்கு மாறானது அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம தீவிர சிகிச்சை பிரிவுல சிசிடிவி Camera இருந்தாலும் அந்த பதிவுகளையும் நாங்க வழக்கமா வெளியிடுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹிஸ்டரியில அப்போலோல இருந்து நிறைய போட்டோஸ் வெளியிட்டிருக்காங்க. அப்படி அவங்க நிர்வாகம் என்னென்ன போட்டோஸ்லாம் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? ஏப்ரல் பத்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அப்போ நம்பர் டூவா இருந்த பன்னீர்செல்வம் அவர்களோட மனைவி விஜயலட்சுமி இவங்க தேனாம்பேட்டை apollo ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இவங்களை போய் சந்திச்ச ஜெயலலிதா அவர்கள் இவருக்கு ஆறுதல் கூறினாரு. இந்த போட்டோவும் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் மீடியால வெளியிட்டிருந்தாங்க. மறைந்த பிரபல பல் மருத்துவர் பி பி ராஜனுடைய மனைவி சாந்தா ராஜன் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இதே தேனாம்பேட்டை apollo hospital தான் வந்து உடல்நல குறைவு காரணமா அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இவங்களை சென்று சந்திச்ச ஜெயலலிதா அவர்களோட படங்களும் அடுத்த நாளே வெளியிடப்பட்டுச்சு. பழம்பெரும் நடிகை சுகுமாரி இவங்க குளோபல் ஹாஸ்பிட்டல்ல உடல்நல குறைவு காரணமா அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இவங்களோட பழைய ஃப்ரெண்ட் அப்படிங்கறதுனால ஜெயலலிதா அவர்கள் நேர்ல போய் சந்திச்சாங்க. இந்த படங்களையும் நம்ம எல்லா நியூஸ் பேப்பர்லயும் பார்க்க முடிஞ்சது. அதிமுகவோட எம்எல்ஏவா இருந்த சேகர் பாபு அவர்கள் தாக்கப்பட்டு ஒரு தடவை மருத்துவமனையில அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாரு. அவங்கள சென்று சந்திச்சாங்க ஜெயலலிதா அவர்கள். அதே போல வி பி கலைராஜனும் ஒரு வாட்டி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தப்போ ஜெயலலிதா அவர்கள் இவங்களை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சாங்க. இந்த படங்களும் வெளியாச்சு. பழம்பெரும் நடிகை பண்டரிபாய் இவங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தப்போ இவங்களை சந்திச்சு ஆறுதல் கூறினாங்க ஜெயலலிதா அவர்கள். இந்த படங்களையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அரசியல் விமர்சகரும் பத்திரிகையாளருமான சோ இவர் ஜெயலலிதாக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் அப்படிங்கறதுனால இவர் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ அதே அப்போலோல ஜெயலலிதா இவரை சென்று பார்த்தாங்க. ஜெயலலிதாவுடைய அமைச்சரவையில இருந்த வேளாண் துறை அமைச்சர் எஸ் தாமோதரன் இவர் உடம்பு சரியில்லாம இருந்தப்போ ஜெயலலிதா இவரை சென்று பார்த்தார். எழிலகம் கட்டடம் தீக்கிரையானது. இதை அணைக்கிறதுக்காக தேனாம்பேட்டை தீயணைப்பு கோட்ட அதிகாரியான பிரியா ரவிச்சந்திரன், அதே மாதிரி அசோக் நகர் தீயணைப்பு துறை அதிகாரியான முருகன், இவங்க ரெண்டு பேருமே காயம் அடைஞ்சிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரையும் மருத்துவமனையிலே சென்று சந்திச்ச ஜெயலலிதா அவர்கள் இவங்களுக்கு ஆறுதல் சொன்னாங்க. தினத்தந்தி பத்திரிகையோட அதிபரான சிவந்தி ஆதித்தன் இவர் உடல்நல குறைவால பாதிக்கப்பட்டு அப்போலோல அட்மிட் ஆயிருந்தாரு. இவரை ஜெயலலிதா அவர்கள் அவங்களோட பாதுகாப்பு அதிகாரிகளோட சென்று போய் அந்த ஐசியூ அறையிலேயே பார்த்தாங்க. அப்போ அங்க இருந்த டாக்டர் கருணாநிதி அவங்களோட பாதுகாப்பு அதிகாரியெல்லாம் ஷூவை கழட்டிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு கேட்ட ஒரே காரணத்துக்காக அடுத்த நாள் அவர் மேல ஒரு பொய் வழக்கு போட்டு சிறையிலையும் அடைச்சாங்க.
தமிழக காங்கிரஸோட முன்னாள் தலைவரா இருந்த கிருஷ்ணசாமி அவர்கள் தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தப்போ அவரையும் சென்று சந்திச்ச ஜெயலலிதா அவர்கள் அவருக்கு ஆறுதல் கூறினாங்க. இவ்வளவு ஏன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி புதுவையில பிரச்சார கூட்டத்தை முடிச்சுட்டு ஜெயலலிதா அவர்கள் சென்னை நோக்கி வந்துட்டு இருந்தப்போ ஏர்போர்ட் கிட்ட அவங்களோட கார் விபத்துக்குள்ளாகுது. இந்த கார்ல கூட சசிகலாவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அடிபட்டு மயிலாப்பூர்ல இருக்க தேவிக்கு மருத்துவமனையில அட்மிட் பண்ணப்படுறப்போ நம்ம பிரதமரா இருந்த ராஜீவ் காந்தி அவர்கள் இவங்களை விசிட் பண்றாரு. இந்த படத்தையும் நம்மளால பார்க்க முடிஞ்சது. நைன்டீன் எயிட்டி நைன்ல ஜெயலலிதா அவர்களுடைய ராஜினாமா கடிதம் வெளியான விவகாரம் சட்டப்பேரவையில பெரிய விஷயமா வெடிச்சுது. அப்போ ஏற்பட்ட மோதல்ல ஜெயலலிதா அவர்கள் தாக்கப்பட்டாரு. அடிபட்டதுனால மயிலாப்பூர் தேவகி மருத்துவமனையிலே உங்களை அட்மிட் பண்ணாங்க. அப்பவும் இதை பத்தின படங்கள்லாம் எல்லா மீடியாவுக்கும் கொடுக்கப்பட்டுச்சு. எவ்வளவு முன்னுதாரணங்கள் ஹிஸ்டரியில இருந்தோம் ஜெயலலிதா அவர்கள் வந்து டிவி பார்த்தாங்க, ஜெயலலிதா அவர்கள் இட்லி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஏன் ஒரு போட்டோ கூட வெளியிடலன்னு இன்னைக்கு வரைக்கும் புரியவே இல்லை. இதற்கிடையில அப்போலோல மருத்துவரா வேலை பார்த்ததா சொல்லப்படுற ஒரு பெண் ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்காங்க. apollo ஹாஸ்பிட்டலுக்கு ஜெயலலிதாவை எடுத்துட்டு வரும்போதே அவங்க உடம்புல உயிர் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விலகாத மர்மங்கள் எவ்வளவோ இருக்கு. மேலும் இந்த மாதிரி பல விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு Subscribe பண்ணுங்க Vikatan டிவிக்கு. நன்றி.